மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 20, தாஹா, ஆயத்து 75 முதல் 100 வரை. ஆனால் எவர்கள் நம்பிக்கையாளராக நல்ல செயல்கள் செய்தவர்களாக அவனிடம் வருகின்றார்களோ அவர்களுக்கு மேலான பதவிகள் உண்டு. என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய சுவனபதிகள் உண்டு. அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் வசிப்பர். இதுவே தூய்மையானவர்களின் கூலியாகும். இன்னும் நீர் என் அடியார்களுடன் இரவோடு இரவாக பயணம் செய்து அவர்களுக்காக கடலில் உலர்ந்த பாதையை உண்டாக்கிக் கொள்வீராக. பிடித்து விடுவான் என்று பயப்படாமலும் இருப்பீராக. அஞ்சவும் வேண்டாம் என்று மூசாவுக்கு நாம் திட்டமாக வஹி அறிவித்தோம். மேலும் ஃபிரௌன் தன் சேனைகளுடன் அவர்களை பின்தொடர்ந்தான். ஆனால் கடல் அவர்களை முற்றாக மூழ்கடித்து விட்டது. ஃபிரௌன் தன் சமூகத்தாரை வழிகெடுத்தான். நேரான பாதையை காட்டவும் இல்லை. இஸ்ராயலின் சந்ததியினரே, நாம் திட்டமாக உங்களை உங்கள் பகைவர்களிடமிருந்து ரட்சித்தோம். மேலும் தூர் வலப்பக்கத்தில் நாம் உங்களுக்கு வாக்குறுதி அளித்தோம். இன்னும் மன்னு சல்வாவை உங்கள் மீது நாம் இறக்கி வைத்தோம். நாம் உங்களுக்கு அளித்துள்ள தூய்மையானவற்றிலிருந்து உண்ணுங்கள். அழிச்சாட்டியம் செய்யாதீர்கள். உங்கள் மீது என் கோபம் இறங்கிவிடும். மேலும் எவன் மீது என் கோபம் இறங்குகின்றதோ அவன் நிச்சயமாக வீழ்வான். எவர் மன்னிப்பை தேடி நம்பிக்கையுடனும் நற்செயல்களை செய்து அதன் பின் நேர் வழியையும் அடைகின்றாரோ அவருக்கு நிச்சயமாக நான் மிகவும் மன்னிப்பவனாக இருக்கின்றேன். மூசாவே, உம் சமூகத்தாரை விட்டு உம்மை இவ்வளவு சீக்கிரம் விரைந்து வரச் செய்தது யாது? அவர்களும் என் அடிச்சுவட்டின் மீதே வருகின்றனர். இன்னும் இறைவனே, என்னை பற்றி நீ திருப்தி அடைவதற்காக நான் உன்பால் விரைந்து வந்தேன் என்று கூறினான். நிச்சயமாக பின்னர் உம்முடைய சமூகத்தாரை திடமாக நாம் சோதித்தோம். இன்னும் அவர்களை சாமிரி வழிகெடுத்து விட்டான் என்று கூறினான்.
ஆகவே மூசா கோபமும் விசனமும் கொண்டவராக தம் சமூகத்தாரிடம் திரும்பி வந்து, என்னுடைய சமூகத்தவர்களே, உங்கள் இறைவன் உங்களுக்கு ஒரு அழகிய வாக்குறுதி கொடுக்கவில்லையா? எனவே அந்த வாக்குறுதி அதிகமாகிவிட்டதா? அல்லது உங்கள் மீது உங்கள் இறைவனுடைய கோபம் இறங்க வேண்டும் என்று விரும்பி நீங்கள் எனக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு செய்தீர்களா? உங்களுக்கு கொடுத்திருந்த வாக்குறுதிக்கு எங்கள் சக்தியை கொண்டு நாங்கள் மாறு செய்யவில்லை. ஆனால் நாங்கள் சமூகத்தாரின் அலங்காரங்களிலிருந்து சில சுமைகள் சுமத்தப்பட்டோம். பிறகு நாங்கள் அவற்றை எறிந்தோம். அவ்வாறே சாமிரியும் எறிந்தான் என்று அவர்கள் கூறினார்கள். பின்னர் அவன் அவர்களுக்காக ஒரு காளை கன்றின் சிலையை வெளிப்படுத்தினான். அதற்கு மாட்டின் சப்தமும் இருந்தது. சிலர், இதுதான் உங்களுடைய இறைவன், இன்னும் மூசாவினுடைய இறைவனும் ஆகும், ஆனால் அவர் இதை மறந்துவிட்டார் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு அது பதில் எதுவும் சொல்லவில்லை என்பதையும், அவர்களுக்காக நன்மையையோ தீமையையோ செய்ய சக்தி அற்றது என்பதையும் அவர்கள் பார்க்கவில்லையா? இதற்கு முன்னரே ஹாரூன் அவர்களை நோக்கி, என் சமூகத்தாரே, நிச்சயமாக இதை கொண்டு நீங்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய இறைவன் அளவற்ற அருளாளனே ஆவான். எனவே என்னை பின்பற்றுங்கள், இன்னும் என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று கூறினார். மூசா அவர்களிடம் திரும்பி வரும் வரையில் நாங்கள் இதன் ஆராதனையை நிறுத்த மாட்டோம் என்று அவர்கள் கூறினார்கள். ஹாரூனே, இவர்கள் வழி கெடுகிறார்கள் என்று நீங்கள் கண்டபோது உங்களை தடை செய்தது யாது என்று கேட்டார். நீங்கள் என்னை பின்பற்றியிருக்க வேண்டாமா? நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களா? என் தாயின் மகனே, என் தாடியையோ என் தலையையோ பிடித்து இழுக்காதீர். இஸ்ராயலின் சந்ததியினரிடையே நீங்கள் பிரிவினையை உண்டாக்கிவிட்டீர்கள். என் வார்த்தைக்காக நீங்கள் காத்திருக்கவில்லை என்று நீர் கூறுவீரோ என நிச்சயமாக நான் அஞ்சினேன் என்று கூறினார். சாமிரியே, உன் விஷயம் என்ன என்று மூசா அவனிடம் கேட்டார்.
அவர்கள் காணாத ஒன்றை நான் கண்டேன். ஆகவே நான் அந்த தூதரின் காலடியிலிருந்து ஒரு பிடி எடுத்து அதை எறிந்தேன். அவ்விதம் என் மனம் எனக்கு அழகாக ஆக்கிற்று என்று சொன்னான். இங்கிருந்து போய்விடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தீண்டாதீர்கள் என்று சொல்வதுதான் உங்களுக்கு உள்ளது. நிச்சயமாக உனக்கு வாக்களிக்கப்பட்ட வேதனையும் உண்டு. அதை விட்டும் நீ தப்ப மாட்டாய். மேலும் தரிப்பட்டு ஆராதனை செய்து கொண்டிருந்தாயே, அந்த இறைவனை பார். நிச்சயமாக அதனை சுட்டெரித்து பின்னர் அதை கடலில் பரத்தி விடுவோம் என்றார். உங்களுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவன்தான். அவனைத் தவிர இறைவன் வேறில்லை. எல்லா பொருட்களிலும் ஞானத்தால் விசாலமானவன் என்றும் கூறினார். இவ்வாறே முன் சென்று போனவர்களின் வரலாற்றை நாம் உமக்கு கூறுகின்றோம். மேலும் திட்டமாக நம்மிடமிருந்து நினைவு கொள்ளக்கூடியதையே நாம் உமக்கு கொடுத்திருக்கின்றோம். எவன் அதனை புறக்கணிக்கின்றானோ அவன் இறுதி நாளில் சுமையை சுமப்பான். அல்ஹம்துலில்லாஹ்.